மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கதிரை வந்து பார்க்கறதுக்காக அவங்க மாயாவும் சீனுவும் ஓடோடி வராங்க. அப்போ என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே கதிர் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நான் ஏதோ மெடிசன் சொல்லி தான் நான் கொடுக்கறதுக்காக வந்தேன். ஆனால் அது என்னன்னா இந்த மாதிரிக்கு ஒரு மருந்து போலுக்குது, அது தடை செய்யப்பட்ட மருந்து போலுக்கு. ஆனால் அந்த விஷயம் தெரியாமல் என் ஃப்ரெண்டு என்ன இந்த மாதிரிக்கு ஒரு சிக்கலில் மாட்ட வச்சுட்டான். இப்போ என்ன வந்து அதிகாரிகளாம் எனக்கு தேடிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படிங்கவும் இது கிட்டதுமே மாயாவும் சீனுவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு கதிர், இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலையே, சரி வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கும்போது, இல்லை நான் வீட்டுக்கு வந்தோம்னா அதுக்கப்புறம் என்னை தேடி அவங்க அங்கே வந்துடக்கூடாது, இதனால பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சீனுவும் மாயா கிட்ட சொல்றாங்க, ஆமா கதிர் சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும் போது, சரி எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டு வீடு இருக்குது, அங்க வந்து ரெண்டு மூணு நாள் நீ இருந்துக்கோ, அதுக்குள்ளேயும் நம்ம வந்து இந்த பிரச்சனையை எப்படியாவது வந்து முடிக்கிறதுக்கு பார்க்கல அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கதிரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தனா கிட்ட வந்து நான் ரெண்டு நாள் ஊருக்கு போயிருக்கிறதா சொல்லு, முக்கியமான வேலை விஷயமானு சொல்லிடு அப்படிங்கவும் உடனே வந்து மாயாவும் சொல்றாங்க, நான் சொன்னாக்கி தனா வந்து கேட்க மாட்டா, அதனால நீயே ஃபோன் பண்ணி சொல்லிடு அப்படிங்கும்போது, இல்லை நான் ஃபோன் பண்ணினாக்கி அவ ரொம்பவே ஃபீல் பண்ணுவா அப்படிங்கும்போது, இல்லை நீ ஃபோன் பண்ணி சொன்னாதான் அவ பேசாம அமைதியா இருப்பா அப்படிங்கவும் உடனே கதிரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனா வந்து என்ன கதிர் இவ்வளவு நேரம் ஆச்சுது ஆளை காணல அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கவும் அப்ப கதிர் வந்து தனாவுக்கு ஃபோன் பண்றாங்க. எங்கடா போயிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாரு எனக்கு முக்கியமா வந்து வேலை வந்துருச்சுது, அதனால நான் ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் வருவேன், நீ பத்திரமா இருந்துக்கோ அப்படிங்கும்போது, என்னது ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் வருவியா, அப்படி என்ன முக்கியமான வேலை அப்படிங்கவும், இல்லை என்னை இந்த மாதிரிக்கு வந்து வெளியூருக்கு அனுப்பி விடுறாங்க, அந்த வேலையை முடிச்சுக்கிட்டு நான் சீக்கிரமா வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிடவும் தானோ வேற வழி இல்லாம சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் சீனுவும் வந்து அவங்க கதிரை சீனுவோட ஃப்ரெண்டு வீட்டில் தங்க வைக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க மாயா வந்து அவங்க கதிர்கிட்ட சொல்றாங்க, கதிர் நீ யாரு கண்ணிலையும் நீ பற்றாத, வெளியே எங்கேயும் வந்துடாத அப்படிங்கும்போது சரிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் சீனுவும் வீட்டுக்கு வராங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தோம்னா அந்த அதிகாரி வந்து அந்த கும்பலில் இருந்த ரெண்டு பேரும் பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சதுமே அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையை சொல்லு, இந்த மருந்தை வந்து உங்ககிட்ட யார் கொடுத்தாங்கன்னு சொல்லு அப்படிங்கவும் அப்போ கதிரை பற்றி அவங்க சொல்றாங்க. இதை கெட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி பசுபதிக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அப்போ பசுபதி வந்து புவனேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு கதிரை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த அதிகாரிகள் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது கதிரப்போ வந்து என்னமோ நான் பெருசாக போறேன் பெரிய ஆளாக போறேன்னு சொல்லிக்கிட்டு அவன் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ரெண்டு மாசம் வெளியூருக்கு போயிட்டு வந்தானே, அப்ப இந்த தொழில தான் அவன் பார்த்துட்டு இருந்தானா, இது ஒண்ணு போருமே அந்த ரகுராம் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக அப்படின்னு சொல்லவும் அடுத்ததா பார்த்தோம்னா கதிர் வந்து எங்க இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவங்க தேடிட்டு இருக்கும் போது, ஏன்னா கதிரோட வீடு எதுன்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு தெரியாது, ரகுராம் வீடு பத்தி தெரியாது. அப்போ வந்து அவங்க விசாரிச்சுட்டு இருக்கவும் அப்போ பசுபதி வந்து அவங்க புவனேஸ்வரி வலுக்கட்டாயமா அங்க ஸ்டேஷனுக்கு போறாங்க. போனதுமே கதிரை தானே நீங்க தேடிட்டு இருக்கிறீங்க வலவீசி, அவனுடைய வீடு எங்கன்னு எனக்கு தெரியும், அங்க ரகுராமன் இருப்பான், அவங்ககிட்ட கேட்டீங்கன்னா கதிரை பக்காவா உங்களுக்கு பிடிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லவும், என்ன மேடம் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது, ஆமா கதிரோட வீடு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வீடு அவங்க காட்டி கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அதிகாரிகள் எல்லாருமே வந்து ரகுராமோட வீட்டுக்கு வராங்க.
அப்போ நீங்களாம் யார், எதுக்காக அங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு ரகுராம் வந்து கேட்கும் போது அப்போ கதிரோட ஃபோட்டோ காட்டுறாங்க. அப்போ மாயாவும் சீனும் அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்ன மாயா, கதிரை தேடி தான் அங்கே வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததான் ரகுராம் வந்து என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது அப்போ கதிரோட ஃபோட்டோவை காட்டி இவன் வந்து தேடப்பட்ட வர குற்றவாளியாக்கும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ரகுராம், ஜானை, தானா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. பத்மா பார்வதிக்கு ஒன்றும் புரியல. உடனே சீனுவும் அவங்க மாயாவும் வந்து ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ சிவாவும் மணியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, கதிர் வந்து தேடப்பட்ட குற்றவாளியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வெளியூர்ல எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இப்போ தானே உங்க ஊருக்கு வந்தான், இங்க ஏதோ ஒரு ஆபீஸ்ல வேலைக்கு சேர்ந்துருக்கிறான் அப்படிங்கவும் அவன் இந்த மாதிரிக்கு வேலையை தான் அவன் பார்த்துருக்குறான் அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டதுமே ரகுராம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நினைச்சேன் இவன் ரெண்டு மாசம் வேலை பார்த்துட்டு வந்து இவ்வளோ தூரம் எல்லாருக்கும் பரிசு பொருளெல்லாம் வாங்கி கொடுக்கும் போதே நினைச்சேன் இது நேர்மையான வழியில இவ்வளோ பணத்தை அவன் சம்பாதிச்சிருக்க முடியாது, தப்பான வழியில தான் இவன் சம்பாதிச்சிருப்பான்னு சொல்லி நினைச்சேன். நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சுது. இப்போ அவன் எங்க போயிருக்கிறான்னு சொல்லிட்டு கேளுங்க அப்படின்னு தனாவை பார்த்து கேட்கவும் உடனே தனா வந்து சொல்றாங்க, கதிர் நேத்திக்கு தான் எனக்கு ஃபோன் பண்ணான், அவன் ரெண்டு ரெண்டு நாள் வெளியூர்ல ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிட்டான், ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவேன்னு எனக்கு ஃபோன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே உடனே வந்து அதிகாரிங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க இப்போ உடனே வந்து கதிருக்கு ஃபோனை பண்ணுங்க அப்படிங்கவும் அப்போ ஏற்கனவே மாயா வந்து அவங்க கதிர்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நீ தனாவுக்கு ஃபோன் பண்ணதுக்கு அப்புறமா ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிரு, அது மட்டும் இல்லாம நீங்க வந்து எங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணணும்னா சீனுவோட ஃப்ரெண்டு நம்பர்ல இருந்தா எனக்கு பேசணும், நீ ஓன் நம்பரை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிருன்னு ஏற்கனவே சொன்னதுனால கதிர் வந்து அவங்க ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. அதிகாரியை வந்து இப்படி கதிர் மேலே வந்து இந்த மாதிரிக்கு ஒரு குற்றத்தை சுமத்தவும் அப்போ தானா வந்து சொல்றாங்க, இல்லை அப்படிலாம் இருக்கவே இருக்காது, நீங்க வேற யாரையும் சொல்றீங்க அப்படிங்கும்போது என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அவன் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு தலைமறைவா இருக்கிறான், அதனால வந்து ஒழுங்கு மரியாதையா அவனை இருக்கிற இடத்த நீங்க சொல்லிருங்க அப்படிங்கும்போது உடனே தனா சொல்றாங்க, இங்க பாருங்க நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குது, கதிர் அப்படிலாம் தப்பு பண்ணக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்புறம் ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க வந்து அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது, அப்படி வந்துட்டாகி நான் கண்டிப்பா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன், இந்த மாதிரிக்கு வந்து தப்பு செய்யப்பட்டவங்களுக்குலாம் என் வீட்டுல இடம் கிடையாது, அதனால நீங்க கவலைப்படாம போங்க, அவனை பத்தி தெரிஞ்சதுமே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன் அப்படிங்கும்போது அப்போ உடனே அதிகாரியும் சொல்றாங்க, உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கிறோம், நீங்க இந்த ஊர்லயே பெரியவங்க, அது மட்டும் இல்லாம நீங்க வந்து கரெக்டா நியாயமா இருப்பீங்கன்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம், அதனால உங்க வாக்கை நம்பி நாங்களும் போறோம் அப்படின்னு சொல்லவும் அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க போனதுக்கு அப்புறமா ரகுராம் வந்து பயங்கரம் கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு அவன் தப்பு பண்ணியிருப்பான், தப்பு பண்ணது மட்டும் இல்லாம இப்ப தலைமறைவா வேற இருக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து பயங்கரமா கத்திட்டு இருக்கிறாங்க. அவன் இந்த வீட்டுக்கு வரட்டும், அவனை பத்தி யாருக்காவது தெரிஞ்சதுன்னா உடனே அவனை பத்தின விஷயத்த நீங்க எனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லவும் அடுத்ததா பார்த்தோம்னா இந்த விஷயத்தை வச்சு புவனேஸ்வரியும் பசுபதியும் பார்வதிக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப பார்வதிட்ட கேட்குறாங்க, அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கவும் பார்வதி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே பார்வதி பார்த்தோம்னா கதிரை பத்தின விஷயத்தை வச்சு ரகுராம் குடும்பத்துல அடுத்த ஒரு பிரச்சனையை பார்வதி வச்சு அவங்க ஏற்படுத்திட்டு இருக்காங்க இருக்கிறாங்க. நான் சொல்ற மாதிரிக்கே நீயும் பண்ணணும் அப்படிங்கும்போது உடனே பார்வதி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மாயா கிட்ட சீனு சிவா மணி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவன் கதிர் எங்கே போனானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்க ரெண்டு பேர்கிட்டையும், கதிர் எங்கிருந்து நாங்கள் தான் மறைச்சு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. என்ன மாயா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சிவாவும் மணியும் அதிர்ச்சியோட கேட்கும்போது அப்போ உடனே வந்து மாயாவும் சீனுவும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இது கிட்டதுமே சிவாவும் மணியும் சொல்கிறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிற, இந்த மாதிரிக்கு நீங்கள் தான் மறைச்சு வச்சிருக்கிற விஷயத்த வந்து அண்ணங்கிட்ட தெரிஞ்சா அவ்வளோதான், இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே அப்படிங்கவும் கதிர் வந்து தப்பு பண்ணவே இல்லை, கதிரை வந்து இந்த மாதிரிக்கு சிக்க வச்சிருக்கிறாங்க, அதனால தான் அவனை எப்படியாவது காப்பாற்றணும், அவன் தப்பு பண்ணியிருந்தானா கண்டிப்பாக நாங்களே பிடிச்சு கொடுத்துருப்போம், ஆனால் அவன் தப்பு பண்ணவே இல்லை, அவனுக்கே தெரியாமல் இது நடந்திருக்குது அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன நடக்க போதோ தெரியலையே, அண்ணவர் இந்த அளவுக்கு கோவமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எப்படியாவது இந்த விஷயத்தில் வந்து யார் சம்மந்தப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னுமேலு அவன் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, அவன் எங்கே இருந்தாலும் சரிதான் எனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து வந்து சிவாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஏன்னா மாயாவும் சீனுவும் தான் வந்து கதிரை மறைச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த விஷயம் வந்து அண்ணனுக்கு தெரியக்கூடாது. அதே மாதிரிக்கு கதிர் வந்து தப்பு பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு நிரூபித்தாலும் ஆனால் அண்ணன் என்னமோ ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மணிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போதே ஆமாம் இன்னும் அடுத்து என்ன நடக்க போது தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தனா அங்கே பார்த்தோம்னா அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே ஜானகியும் மாயாவும் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தானா வந்து சொல்கிறாங்க, கதிர் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்கவே மாட்டான், யாரோ தான் இப்படிலாம் அந்த மாதிரிக்கு அவனை வசமாக மாட்ட வச்சிருக்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, அப்பா வேற ஏற்கனவே எங்கள் மேலே கோவமாக இருக்கிறாரு, இப்போ கதிர் வந்து இங்கே வந்தாலும் என்ன நடக்க போதோ தெரியல, அவனை எப்படியா அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தானா அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது மாயாவும் சீனும் வந்து கதிரை எப்படிலாம் காப்பாற்ற போகிறாங்க, அடுத்தது ரகுராம் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.